திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் ஆடும் தனியானை சகோதரனே.
Arunagirinathar அருளிச் செய்த திருப்புகழ் 268. எதிரெதிர் கண்டோடி viralimalai தல திருப்புகழ். தன தனனன் தான தாத்த தன தனனன் தான தாத்த தன தனனன் தான தாத்த தனதானா. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவசியம் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களை வேண்டி கேட்டுக்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வியூவர்ஸே போக மாட்டேன்து. அவ்வளோ பேரும் என்ன தான் பண்ணுறீங்க? நிறைய பேர் பாருங்கள், பலன் அடைங்க. இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படிலாம் இருக்குது, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. நீங்கள் பார்த்து நல்லா ஆதரவு கொடுங்க. இல்லை எங்கள் யூடியூப்காரர் விட மாட்டுறாரான்னு தெரியல. விவோஸே போக மாட்டேன்து. 1000 500 கூட போகல, ஒரு 100 போகல.
முதல்ல அப்படி போயிருந்தது.
என்ன தான் பண்ணுறீங்கன்னு தெரியல. உங்களுக்காக பதிவு, இந்த பதிவு பார்த்து அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க.
50.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
எதிரெதிர் கண்டோடியாட்கள் கலவதறிந்தாசை பூட்டி இடறி விழும் பாழி காட்டு மடமாதர் இரவை கொளும் கூவல் மூத்த கரையொழுகும் தாரை பார்க்கிலிளமை கொடும் காதலாற்றில் நிலையாத அதிவிகடம் பீழலாற்ற அழுகி விழும் பீரலூத்தை அடையுமிடஞ்சீலை தீற்று கருவாயில் அருவிசலம் பாயுமோட்டை அடைவு கெடுந்தூரை பாழ்த்த அலறிலழுந்தாமலாட்கொடருள்வாயே. விதுர நெடுந் துரோணமேற்று எதிர் பொருமம் பாதியேற்றி விறகி நெழுந்தோய நூற்று வருமால விரவு ஜெயன் காளி காட்டில் வருதருமன் தூத நீற்ற விஜய நெடும் பாக தீர்த்தன் மருகோனே.
இரவு ஜெயன் காளி காட்டில் வருதருமன் சூது நெடும் பாக தீர்த்த பதனே
மதியனையும் சோலை யார்த்து மதிவலசந்தான கோட்டின் வழியருளின் பேறு காட்டி யவிராலி மலை மருவும் பாதி ஏற்றி கடிகமழ் சந்தான கோட்டில் வழியருளின் பேறு காட்டு பெருமாளே.
சோலையார்த்து எல் வழியருளின் பேறு காட்டி மலை மருவும் பாதி கடிகமீது காட்டில் வழியருளின் பேறு காட்டு பெருமாளே.
பாருங்க, பாதி பாட்டு வரைக்கும் அவருடைய நம்ம உடலுடைய அழுக்கையும் அதாவது விலை மாதர்களை பற்றியும் பேசியிருக்காரு. அதையெல்லாம் விடுத்து நாம் பாடலும் சொல் விளக்கமும் பார்ப்போம். எதிரெதிர் கண்டு ஓடி ஆட்கள் களவு அது அறிந்து ஆசை பூட்டியிடறி விழும் பாழி காட்டும் மடமாதர் இறைவை கொளும் கூவல் மூத்த கரை ஒழுகும் தாரை பார்க்கில் இளமை கொடும் காதல் ஆற்றில் நிலையாத அதிவிகடம் பீழல் ஆற்ற அழுகிவிடும் பீரல் ஊத்தை அடையும் இடம் சீலை தீற்று கருவாயில் அருவி சலம் பாயும் ஓட்டை அடைவு கெடும் தூரை பார்த்த அலரில் அழுந்தாமல் ஆட்கொண்டு அருள்வாயே.
கூவல் கொள்ளும் கூவல் பார்த்து இளமைகளும் காதல் ஆற்று அழையாத அதிகடம் பீழல் ஆற்ற அழகிவிடும் பீரல் ஊத்தை அடையும் இடம் ஏற்று அருவி சாயம் ஓட்டை அடைவு கெடும் தூரை பார்த்த அளவில் ஆட்கொண்டருள்வாயே.
விதுரன் நெடுத்ரோணம் ஏற்று எதிர்பொறும் அம்பு ஆதி ஏற்றி விறகின் எழுந்து ஓய நூற்று வரும் மால விரவு ஜெயன் காளி காட்டில் வருதருமன் தூதன் நீற்ற விஜயன் நெடும் பாக தீர்த்தன் மருகோனே.
எதிர்வரும் ஆதி ஏற்றி விறகின் எழுந்து ஓய நூற்று வரும் மாலவீரவு ஜெயன் காட்டி மருதருமன் தன்னின் நீற்ற விஜயன்
விதுரன் பெரிய வில்லை எடுத்து எதிரியுடன் போர் செய்ய அம்பு முதலிய பானங்களை அதில் ஏற்றி சாமர்த்தியத்துடன் எழுந்து போர் புரிதல் ஓயுமாறு துரியோதனன் ஆகிய 100 பேரும் இறக்க உபாயம் செய்த வெற்றி வீரன் துர்க்கை வாழும் இடும்பை வனத்தில் வாசம் செய்த தருமனுடைய தூதுவன் திருநீறு இட்டு தவம் செய்த அர்ச்சுனனுடைய பெரிய தேரின் பாகனாகிய பரிசுத்த மூர்த்தி திருமாலின் மருகனே.
வில்லை எடுத்து போர் செய்ய முதலிய பானங்களை ஏற்றி சாமர்த்தியத்துடன் எழுந்து போர் புரிதல் இதுவரை பேரும் உபாயம் செய்த வீரன் துர்க்கை வாழும் இடும்பை வனத்தில் வாசம் செய்த தூதுவன் நீர் விட்டு தவம் செய்த அர்ஜுனனுடைய பெரிய தேரில் பாகனாகிய மூர்த்தி திருமாலின் மருமகனே.
எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்கள். விதுரனுடைய கதையை கொண்டு வந்து போட்டார். விதுரனை பற்றி சொல்லி, அதுக்கப்புறம் துரியோதரனை பற்றி சொல்லி, அதுக்கப்புறம் அர்ஜுனை பற்றி சொல்லி, அவனுக்கு தேர் ஓட்டிய பார்த்தன் மகாவிஷ்ணு அவரை பற்றி சொல்லி அவருடைய மருகோனே எந்த சொல்லுவாங்க.
பார்த்து
இப்படி சுற்றி இப்படி தொடுறாருன்னு எப்படி பாருங்கள். நம்ம ஒரு முருகான்னு சொல்கிறதுக்கு நம்மளுக்கு வாய் வலிக்குது.
மதியணையும் சோலை ஆர்த்தும் மதிவள சந்தான கோட்டின் வழி அருளி இன்பேறு காட்டிய viralimalai மருவும் பாதி ஏற்றி கடிகமழ் சந்தான கோட்டில் வழி அருளின் பேறு காட்டும் பெருமாளே.
நீயும் சோலையாற்றும் மதிவள கோட்டின் வழியருளின் ஏறு காட்டி
சந்திரன் தழுவும்படி உயர்ந்துள்ள சோலைகளோடு கூடிய அதிக வளப்பம் உள்ள சந்தானம் என்னும் மரம் போல தன்னை வழிபட்டோருக்கு விரும்பியவற்றை வழங்கும் viralimalai யில் வீற்றிருப்பவனே, பாதி தூரம் வரை அன்பர்களை வரச் செய்து அங்கு தெய்வ மனம் கமழும் சந்தான கோடு என்னும் இடத்தில் எழுந்தருளி இருந்து கொண்டு அவர்களின்
கூடிய அதிக வளம் தானம் என்னும் பெற்றோருக்கு சந்தான கோடு
இச்சித்தவற்றை அருளும் பெருமாளே. viralimalai க்கு வர்றதுக்கு முன்னாடியே பாதி வழியிலேருந்து முருகப்பெருமான் நம்மளுடைய என்ன விருப்பப்படுறோமோ அதையெல்லாம் கொடுக்குறாராம்.
வர வழியிலே நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குறாரு வழியிலே.
இது பாருங்கள், எவ்வளோ அழகான பாடல் பார்த்தீங்களா? இப்போ வாங்க மறுபடியும் நம்ம பாடலை படிப்போம். எதிரெதிர் கண்டு ஓடிய ஆட்கள் களவது அறிந்து ஆசை பூட்டியிடறி விழும் பாழி காட்டும் மடமாதர் இறைவை கொளும் கூவல் மூத்த கரை ஒழுகும் தாரை பார்க்கில் இளமை கொடும் காதல் ஆற்றில் நிலையாத அதிக விடம் பீழல் ஆற்ற அழுகிவிடும் பீரல் ஊத்தை அடையும் இடம் சீலை தீற்றும் கருவாயில் அருவி சலம் பாயும் ஓட்டை அடைவு கெடும் தூரை பாழ்த்த அலரில் அழுந்தாமல் ஆட்கொண்டருள்வாயே.
பாட்டு
விதுரன் நெடுந்துரோணம் ஏற்று எதிர்பொறும் அம்பு ஆதி ஏற்றி விறகின் எழுந்து ஓய நூற்று வருமால விரவு ஜெயன் காளி காட்டில் வருதருமன் தூதன் நீற்ற விஜயன் நெடும்பாக தீர்த்தன் மருகோனே.
இரவு காளி காட்டில் வரும் தருமன் தூதன் நீற்ற விஜயன் தீர்த்தன் மருகோனே.
மதியணையும் சோலை ஆர்த்தும் அதிவல சந்தான கோட்டின் வழி அருளியின் பேறு காட்டிய viralimalai மருவும் பாதி ஏற்றி கடிகமழ் சந்தான கோட்டின் வழி அருளின் பேறு காட்டும் பெருமாளே.
பெருமாளே
வழி அருளின் பேறு காட்டும் பெருமாளே.
காட்டி கார்காலே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருப்புகழே எனக்கு பாட தெரியல, என்னால் பாட முடியல அப்படின்றவங்க, நான் மட்டும் எல்லாம் தெரிஞ்சு கரை கண்டு இல்லை, இது மாதிரியாவது நம்ம படிக்கணும், பாடணும்.
இல்லை அப்படின்றவங்க பாடம்
திருப்புகழை அனைவரும் விருப்பத்தோட முருகப்பெருமானுடைய திருவருளை பெற விருப்பத்தோட திருப்புகழை பாடணும்னு Arunagirinathar சொல்லியிருக்கார்.
தெரிஞ்சோடு பாடணும்.
ஆகையினால அனைவரும் திருப்புகழை பாடுங்க, படிங்க. முடியலங்க கேளுங்க, கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க.
கொடுங்க.
அவசியம் ஒரு நாளைக்கு 1000 வியூவர்ஸாவது பாருங்கள். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் ஆன்லைன் ஷாப்பிங் ஓட்டணும்
முருகப்பெருமான் தான் இதுக்கு திருவருள் போட்டணும். நான் ஒன்றும் பண்ண முடியாது. என்னால் பாட முடியும், கொண்டாந்து போட முடியும்.
அவ்வளோதான்.
எங்களாண்ட இட்டுன்னு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய முருகனுடைய திருவருள் தான்.
திருச்சிற்றம்பலம் ஆன்லைன் ஷாப்பிங் அரோகரா
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதர் திருவடிகளே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, அறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம்.
வாழ்க அறுமுகம் வாழ்க வெப்பை சனியர் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் பஞ்சை வாழ்க வாழ்க அணங்கு வாழ்க வள்ளி வாழ்க சீரியர் அடியாரெல்லாம்.
நம்மளுடைய வீடியோவில் ஆன்லைன் வர்த்தகம் போடுறாங்க, விளம்பரம் போடுறாங்க. யாரெல்லாம் ஆன்லைனில் வாங்குறீங்களோ என்னுடைய வீடியோவில் போயிட்டு அதில் போய் உங்களுக்கு தேவையான ஆன்லைன் ஷாப்பிங்கை பண்ணுங்கள்.
ஒரு
நீங்கள் இது எனக்கு செய்கிற ஒரு பேர் உதவி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். இது வரைக்கும் வாங்கிக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கம்.
இந்த நன்றி வணக்கம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.